சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிங்கினி பாதா நமோ நம, தீர சம்பிரம வீரா நமோ நம, கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாரா. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத.
பூவோடு நீர் சுமந்து பூவை சூட்டி தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானிடம் பிரார்த்திக்க வேண்டியதாக அழகான ஒரு பாடலை அருணகிரிநாதர் நமக்கு கொடுத்துள்ளார். இதன் அமுதமான பொருளாகப்பட்டது எதிரிகளான சூரர்களை தண்டித்து அழிக்கும் திருவிளையாடல் புரிந்தவனே நடராஜ பெருமான், இசைக்கும் நடனத்திற்கும் அதிபதி, அவரது மகனான உனக்கு உனக்கும் பரதம் வரும் என்பதற்கேற்றாற் போல இசையோடு ஒலிக்கக்கூடிய சதங்கைகளை கொண்ட திருப்பாதங்களை கொண்டவனே என் போற்றி போற்றி. மிகவும் பராக்கிரமசாலியான போர் வீரனே போற்றி போற்றி. மலைகளின் அரசனே, திருவிளக்கின் மங்கள ஜோதியாக அதனுடைய ஒளியாக திகழ்பவனே போற்றி போற்றி. பரிசுத்தமான பரவழியெங்கும் உனது லீலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருப்பவனே போற்றி போற்றி. தேவயானையை தனக்கு ஒரு பக்கத்தில் கொண்டவனே போற்றி போற்றி. உன் திருவருளை கொடுத்து அருள் தர வேண்டும் முருகா. எதற்கு என்றால் ஈதலும் தானம் செய்யக்கூடிய ஒரு பண்பும் பல சிறப்பான பூஜைகளை எடுத்து செய்யக்கூடிய அருளும் நல்ல நூல்களை படித்து நல்ல விதமான குணங்களை பெற்று ஒழுக்கத்தோடு நீதியோடும் நான் வாழ்வதற்கும் ஈரமும் அதாவது கருணை கொண்ட ஒரு உள்ளமும் குருவினுடைய சீர்பாதத்திற்கு சேவை செய்யக்கூடிய ஒரு தன்மையும் இவை அனைத்தும் மறக்காத அறிவை, அது மறவாமல் கடைபிடித்து ஒழுகக்கூடிய அறிவையும் அதன் புண்ணியத்தையும் எனக்கு நீ தர வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் பிரார்த்திக்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. முருகனை முழுக்க வாழ்த்தி அவரை வாழ்த்தியதற்கு பின் கேட்க வேண்டியதாக தானம், தர்மம், கருணை குணம், நல்ல ஒழுக்கம், பூஜை செய்யக்கூடிய பண்பு, அத்துடன் குருவினுடைய திருவடியை பற்றினால்தான் இறைவனுடைய திருப்ப திருவடியை பற்ற முடியும். ஆக குருவினுடைய திருவடிக்கு சேவை செய்யக்கூடிய பண்பு என அனைத்து முக்கிய விஷயங்களையும் ஆன்மீகத்திற்கு அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டிய அனைத்து முக்கிய விஷயங்களையும் கேட்கக்கூடிய பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது.